அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம ஒவ்வொருவரும் ஃபர்லான ஐவேளை தொழுகைகளை தொழுது வருகிறோம். ஆனா நாம தொழுகும் போது ருக்குல சஜதாவுலைனா அரபில ஓதிட்டு நாம பாட்டுக்கு தொழுதுட்டு எந்திரிச்சிரோம். அப்படி நாம ஓதுற அரபி வாக்கியங்களுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நாம ஓதும் போது அந்த அர்த்தத்தை நம்ம மனதுல நினைச்சிட்டே ஓதுனோம்னா நம்மளுடைய தொழுகை இன்னும் அழகானதாக மாறும். நம்மளுக்கும் அல்லாஹ்க்கும் இடையமான நெருக்கம் வந்து நம்மளுடைய தொழுகை இரையச்சமுடைய தொழுகையாக மாறும். இன்ஷா அல்லாஹ் நாம ஒவ்வொருவரும் பொருள் உணர்ந்து தொழுவோமாக. இப்ப முதலாவது நாம தக்பீர் தஹ்ரீமா சொல்றோம். அல்லாஹு அக்பர் அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் அப்படின்னு நாம மனதுல நினைச்சுக்கிறேன்னு. அப்புறம் ருக்குவில என்ன தஸ்பீஹ் நம்ம ஓதுவோம்? சுபஹான ரப்பியல் அலீம் அப்படிங்கிறதுக்குடைய பொருள் மகத்துவமிக்க என் இறைவன் பரிசுத்தமானவன். சுபஹான ரப்பியல் அலீம், மகத்துவமிக்க என் இறைவன் பரிசுத்தமானவன் அப்படின்னு நாம நினைச்சுக்கிறோம் மனதுல. இப்ப ருக்குவில இருந்து நிமிரையில நாம என்ன கூறுவோம்? ஸமியல்லாஹு லிமன் ஹமிதா அப்படின்னு கூறுவோமா? அப்ப அதனுடைய பொருள் என்ன? புகழ்பவரின் புகழ் வார்த்தைகளை அல்லாஹ் கேட்கிறான். ஸமியல்லாஹு லிமன் ஹமிதா, புகழ்பவரின் புகழ் வார்த்தைகளை அல்லாஹ் கேட்கிறான் அப்படிங்கிற அந்த தமிழ் அர்த்தத்தை நாம மனதுல நினைச்சுக்கிட்டு ஸமியல்லாஹு லிமன் ஹமிதா அப்படின்ட்டு ஓதணும். அப்புறம் ருக்குவில இருந்து நாம நிமிர்ந்து நேராக நிற்போம் இல்லையா? அப்ப என்ன ஓதுவோம்? ரப்பனா லக்கல் ஹம்து, ரப்பனா லக்கல் ஹம்து, ரப்பே புகழ் அனைத்தும் உனக்கே சொந்தம். ரப்பனா லக்கல் ஹம்து, ரப்பே புகழ் அனைத்தும் உனக்கே சொந்தம் அப்படிங்கிற அர்த்தம். சரியா? அப்புறம் நாம சஜதா செய்வோம். சஜதாவுல என்ன தஸ்பீஹ் ஓதுவோம்? சுபஹான ரப்பியல் அலா அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங்? உயர்வான என்னுடைய அல்லாஹ் மிகவும் பரிசுத்தமானவன். சுபஹான ரப்பியல் அலா, உயர்வான என்னுடைய அல்லாஹ் மிகவும் பரிசுத்தமானவன். கடைசியா நாம அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அப்படின்னு சலாம் கொடுப்போம். அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்கள் மீது அல்லாஹ்வின் சாந்தியும் அல்லாஹ்வின் ரஹ்மத்தும் உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அப்படின்னா உங்கள் மீது அல்லாஹ்வின் சாந்தியும் அல்லாஹ்வின் ரஹமத்தும் உண்டாகட்டும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த அர்த்தங்களை நாம ஒவ்வொருவரும் மனதுல பதிய வச்சுட்டு நாம ஒவ்வொரு தொழுகை தொழுகும் போதும் கவனத்தை சிதற விடாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அர்த்தம் உணர்ந்து நாம தொழுதோம்டா மிகவும் சிறப்பானது. நம்மளுடைய தொழுகையில கவனம் சிதறவே சிதறாது. இன்ஷா அல்லாஹ் நீங்க அனைவரும் இந்த மாதிரி பொருள் உணர்ந்து தொழுது வாருங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.